லூக்கா 6:27. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக பரிசேயர்களும் சதுசேயர்களும் மிகவும் மோசமாக நடந்து கொண்டார்கள். அவரை அகற்ற வேண்டும் என்பதே அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இறுதி வரை அவரை அவர்கள் குற்றப்படுத்துவதிலும் துன்புறுத்துவதிலுமே நோக்கமாய் இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவரை எதுவும் செய்ய இயலாதவர் போல அவர்கள் இழிவாக பேசினார்கள். இருப்பினும் இயேசு அவர்களை அழிக்கவோ அவர்களுக்கு தம்மை யார் என காண்பிக்கவோ நினைக்கவில்லை. மாறாக எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். அவைகள் அவர்களுக்காக அல்ல, பிதாவாகிய தேவனை பிரியப்படுத்தவும் அவருடைய சித்தம் நிறைவேற்றவுமே அப்படி செய்தார். இன்று நாமும் கூட நம்மை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக தேவனை பிரியப்படுத்தும்படி அவர்களுக்கு நன்மை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாமும் பிதாவின் சித்தத்தை செய்கின்றவர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.